நாகாலாந்து ரைட்டர் தென்சுலா ஆவின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ரைட்டர். அவங்க வந்து இங்கிலீஷில் தான் நிறையா எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகத்தோட தலைப்பு வந்து என் தலைமாட்டி. ஆனால் முதல் கதை படிக்கும்போது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த கதை வந்து இதற்கு முன்னாடி வாசித்த வடகிழக்கு சிறுகதையிலோ வட இந்திய சிறுகதையிலிருந்து ஒட்டுமொத்தமாக வேறு ஒரு தன்மையிலும் வேறு ஒரு அடர்த்தியாகவும் இருந்தது. ஸோ அதற்கப்புறம் படித்தா ஒரு 8 கதையிலுமே ஒவ்வொரு கதையும் இன்னொரு கதையை விட ரொம்ப சிறந்த கதையாக இருந்தது. ஸோ பொதுவாகவே வந்து இன்னைக்கு இருக்கிற நாம பார்க்குற வடகிழக்கு அப்படின்றது வேற, ஒரு 15 வருடங்களுக்கு 20 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த வடகிழக்கு இந்தியான்றது வேற. ஸோ இந்த தொகுப்புல இருக்க கதைகளை நான் படிக்கும்போது அது வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக இருந்தது. ஏன்னா இவங்க வந்து என்னன்னா ஒரு போராட்ட குழுக்கும் அவங்க வந்து சப்போர்ட்டிவா இல்லை, இன்னொரு பக்கம் இந்திய அரசாங்கத்துக்கும் அவங்க சப்போர்ட்டிவா வந்து எழுதலை. ரெண்டு தரப்பாலையும் பாதிக்கப்படுற ஒரு சராசரி மனிதனோட கதைகள் தான் வந்து நிறைய சொல்லியிருக்கிறாங்க.